சிதார் திக்திகா அங்கே இருக்கிற பால் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் இங்கே வந்து ரவுண்ட் இருக்குது ஒரு ரவுண்டு இருக்கிற இடத்துல ஒரு டைம் ஜம்ப் பண்ணோம் ரெண்டு ரவுண்டு இருக்கிற இடத்துல ரெண்டு காலும் தனித்தனியாக வச்சு ஜம்ப் பண்ணும் சரிங்களா ஜம்ப் பண்ணி வந்து என்ன பண்ணோம் இங்கே இருக்கிற தட்டில் ஒவ்வொரு பாலாக வச்சுட்டு போகணும் ரெடி பால் எடுத்துருவாங்க சிது வாங்க வெரி குட் வாங்க வெரி குட் அடுத்த பால் எடுத்துருவாங்க வெறிகொட்ட பால் அடிச்சி வாங்க வெறிகொட்ட எடுத்து பால் அடிச்சிடுவாங்க வெறி கொட்ட எடுத்து பால் அடிச்சு வாங்க வெரி குட் வெரி குட் கிளா பண்கிப்திப்பா சமுதாஸ்ரீ இதுல ரெடி பால் அடிச்சிருவாங்க வெரி குட் அடுத்த பால் அடிச்சிருவாங்க வெரி குட் அடுத்து பால் எடுத்துருவாங்க வெரி குட் இதெல்லாம் சமுத்ரா செகண்ட் கிளாப்பங்க ரெண்டு பேருக்கும் ரெடி வாங்க பால் எடுத்துட்டு வெரி குட் இப்போ எடுத்தபால் அடிச்சிடுவாங்க வெரி குட் அடுத்தபால் அடிச்சிடுவாங்க ஜம்ப் பண்ணிவிட்டு வரணும் யோசனை அங்கேயே நின்று எடுத்து வைக்கக்கூடாது ஜம்ப் பண்ணிவிட்டு தட்டு பக்கத்தில் வந்து வைங்க இன்னும் பக்கத்தில் வந்து வைக்கணும் நஸ்டர் வாங்க வெரி குட் யோஜனா ஃபர்ஸ்ட் எல்லாம் வச்சிட்டு வாங்க இங்கே இருங்க நெஸ்டர் ஜம்ப் பண்ணிட்டு வாங்க வெரி குட் யோஜனா ஃபர்ஸ்ட்டு நஸ்டர் செகண்ட் கிளாப் ரெண்டு கேட்டோம் யோஜனா ஸ்ரீ கையால் ரெடி பாலை எடுத்துட்டு வாங்க வெரி குட் அடுத்த பாலை எடுத்துட்டு

வெரி குட் அடுத்த பால் எடுத்துருவாங்க கையல் வெரி குட் யோசனா அஞ்சு பாலும் கொண்டுட்டாங்க வெரி குட் கயல் வாங்க வெரி குட் கயல் செகண்ட் யோசனா செகண்ட் வெரி குட் இருக்கோம்